நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் திலீபன் போன்ற தமிழ் தேசிய இனத்தில் உன்னதமான உயர்ந்த நோக்கத்துக்காக தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய ஜனநாயக ரீதியில் நீராகாரம் அருந்தாது உண்ணாவிர விரதம் இருந்து தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய எமது உயிரினும் மேலான உற்ற நண்பன் திலீபன் அவர்களது நினைவு தினம் கொண்டாடுகின்ற அந்த இடத்துக்கு சென்றிருந்த வேளை அரசியலை, ஆளுமையை, எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்ம ரீதியான போராளி ஆக வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை, உன்னதமான அந்த போராட்டத்தை, ஈழ தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேச போராட்டத்திற்கு அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகர் அவர்களை அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலீபன் அவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தவல்ல சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.